Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
சித்திரை என்றழைக்கப்படும் நட்சத்திரம் ரோகிணியை முதல் நட்சத்திரமாக கொண்ட சரியான அமைப்பில் 11வது நட்சத்திரமாகும். இதை பற்றி சொல்லும் முன் மொத்தமுள்ள 27 நட்சத்திரங்கள் பற்றிய ஒரு பொதுவான உண்மையை சொல்லியாக வேண்டும். நிலவு பூமியைச் சுற்றி தனது சுற்றுவட்ட பாதையில் ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்ளும் உடுக்களாலான நல் சித்திரங்கள் எனும் நட்சத்திரங்கள்தான் இந்த 27 நாள் நட்சத்திரங்கள். சூரியன் தனது சுற்றுவட்ட பாதையில் எதிர்கொள்ளும் உடுக்களாலான ரா சித்திரங்கள் எனும் ராசிகள்தான் இந்த 12 ஓரைகள். இந்த 12 ஓரைகளில் முருகன் முதலில் உருவாக்கிய சித்தர் ஓரையின் அங்கமான ரிஷப ஓரையை தவிர மீதமுள்ள 11 ஓரைகளை உருவாக்கியவர் திருமால்தான். அவரேதான் 27 நாள் நட்சத்திரங்களையும் தொகுத்தவர். ஆனால் இந்த 27 நாள் நட்சத்திரங்கள் அனைத்தையுமே திருமால் உருவாக்கவில்லை. ஏற்கனவே அறியப்பட்ட சில நட்சத்திரங்களை தான் உருவாக்கியவற்றோடு சேர்த்துத்தான் இந்த 27 நாள் நட்சத்திரங்களை திருமால் தொகுத்தார். முதல் கடவுளான சிவனை ஓரையாக முதன் முதலாக நினைவு கூர்ந்தவர் முருகன்தான். அவர் சிவனை சித்தர் ஓரையாக நினைவு கூர்ந்தார். காளை, சிவன், பைரவர் ஆகிய மூன்றையும் உள்ளடக்கிய அந்த சித்தர் ஓரையின் ஒரு அங்கமாக இருந்த காளையை மட்டும் திருமால் ரிஷபராசி என்று கொண்டார். முருகனைத் தொடர்ந்து ஒவ்வொரு கடவுளையும் அவர்களின் காலத்திற்கு பிறகு நட்சத்திரங்களாக பார்ப்பது வழமையானது. இதன்படி முருகன் கார்த்திகை நட்சத்திரமாக நினைவு கூறப்பட்டார். ராவணன் குரவன் ஓரையாளி என்று வடபாதி விண்கோளத்தில் உள்ள கிரீட வடிவ நட்சத்திரத்தால் நினைவு கூறப்பட்டார். இதுவே கொரோனா போரியாலிஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இந்திரன் குரவன் யாத்திரையாளி என்று தென்பாதி விண்கோளத்திலுள்ள இன்னுமொரு கிரீட வடிவ நட்சத்திரத்தால் நினைவு கூறப்பட்டார். இதுவே ஆங்கிலத்தில் கொரோனா ஆஸ்ட்ராலிஸ் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணன் இன்று அவிட்டம் நட்சத்திரமாக கருதப்படும் பட்டம் என்ற நட்சத்திரத்தால் நினைவு கூறப்பட்டார். திருமால் தனது 12 ராசிகளை எக்லிப்டிக் எனப்படும் சூரியனை சுற்றியுள்ள பூமியின் சுற்றுவட்ட பாதையில் சூரியன் பயணிக்கும் கடிகார திசையில் ஒவ்வொன்றாக வரிசையாக அமைத்தார். திருமால் உருவாக்கிய 12 ராசிகளின் அங்கங்களாக அவர் உருவாக்கிய 27 நாள் நட்சத்திரங்களும் அதே தளத்தில்தான் அமைந்திருக்கின்றன.
அதாவது கோள்களுக்கிடையிலான புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் சூரியன், பூமி, நிலவு மற்றும் அனைத்து கோள்களின் சுற்றுவட்டப் பாதைகள் ஏறத்தாழ ஒரே தளத்தில்தான் அமைந்துள்ளன என்பது குழப்பத்தை நிவர்த்திக்க இங்கு குறிப்பிடப்பட வேண்டும். சூரியன் எதிர்கொள்ளும் ராசிகளும் நிலவு எதிர்கொள்ளும் நட்சத்திரங்களும் ஒரே தளத்தில் இருப்பது இதனால்தான். திருமாலுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த தளத்தில் திட்டமிட்டு அமைக்கப்படவில்லை. அவை செலஸ்டியல் ஸ்பியர் எனும் விண்கோளத்தில் எங்கு வேண்டுமானாலும் அமைந்திருந்தன. ஏற்கனவே இருந்த இதுபோன்ற பல நட்சத்திரங்களையும் அவற்றுக்குரிய கடவுளர்களை நினைவு கூற திருமால் தனது 27 நாள் நட்சத்திரங்களில் உள்ளடக்கியதால் திருமாலுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அந்த நட்சத்திரங்கள் பூமியின் சுற்றுவட்ட பாதை தளத்தில் அமையாமல் விண்கோளத்தில் எக்லிப்டிக்கு மேலும் கீழும் அமைந்துள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி விண்கோளத்தில் மேல் பாதியில் அமைந்துள்ள நட்சத்திரங்களில் ஒன்றுதான் குரவன் ஓரையாளி என்று தமிழிலும் கொரோனா போரியாலிஸ் என்று ஆங்கிலத்திலும் அழைக்கப்படும் ராவணனை குறிக்கும் ராவண கிரீட நட்சத்திரம். ராவணனை பிராமணனுக்கு பிடிக்காது என்பதால் 27 நாள் நட்சத்திரங்களிலிருந்து ராவண கிரீட நட்சத்திரத்தை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக சித்திரை நட்சத்திரம் என்ற ஒற்றை உடுவை கன்னிராசியில் ராவண கிரீட நட்சத்திரம் அமைந்திருந்த அதே கோணப்பகுதியில் தேர்வு செய்து கொண்டான் பிராமணன். சிவனை குறிக்கும் சித்திரை என்ற முதல் மாதம் உண்டு. ஆனால் சித்திரை என்ற பெயரில் எந்த ஒரு நட்சத்திரத்தையும் திருமால் உருவாக்கவில்லை. சித்திரையல் நாட்காட்டியை உருவாக்கிய முருகன் தனது முதல் மாதத்தை சித்தர் ஓரை சித்திரை என்று சிவ ஓரையின் பெயரால் அழைத்தார். அதையே திருமாலும் வழிமொழிந்து தான் உருவாக்கிய பஞ்சாங்கத்திலும் தனது முதல் மாதத்தை சித்திரை என்றே கொண்டார். ஆனால் சித்திரை என்ற நட்சத்திரத்தை திருமால் உருவாக்கவே இல்லை. ஃப்ராடு பிராமணன்தான் ராவணனை இருட்டடிப்பு செய்ய இப்படி மாற்றியமைத்துள்ளான். எனவே சித்திரை நட்சத்திரத்திற்கு பதிலாக இனி ராவண கிரீட நட்சத்திரத்தை பற்றித்தான் பேசப்போகிறோம். அஸ்தம் எனும் பூதி நட்சத்திரத்திற்கு அடுத்ததாக கன்னி ராசியில் முழுவதுமாக அமைந்துள்ள நட்சத்திரம்தான் ராவண கிரீட நட்சத்திரம். இதன் தெய்வம் தவஸ்தார், அதாவது தவஸ்தர் என்கிறான். இது தவமிருந்த முருகனையும் குறிக்கும், தவமிருந்த ராவணனையும் குறிக்கும். இந்த நட்சத்திரத்தின் அடையாளம், அதாவது சின்னம், சிப்பிக்குள் முத்து என்கிறான். இது முத்தெடுத்த பாண்டியனாகிய முருகனைத்தான் குறிக்கும். முத்தெடுத்த இரண்டாம் தமிழ்ச்சங்க பாண்டியன் என்பது முத்தை குறிக்கும் கவாடபுரத்தை தலைநகராகக் கொண்டு அரசாண்ட முருகனைத்தான் குறிக்கும். இந்த நட்சத்திரத்தின் கோளும் செவ்வாய் என்கிறான். இதுவும் முருகனை குறிக்கும் கோள்தான்.
வருடத்தின் முதல் மாதத்தை குறிக்கும் சித்திரையின் பெயரால் சித்திரை நட்சத்திரத்தை ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு பதிலாக உருவாக்கிய பிராமணன் முதல் மாதமாகிய சித்திரையை அடிகோலிய முருகனையே இந்த நட்சத்திரத்தின் தெய்வமாக்கி விட்டான். அதன் சின்னத்தையும் முத்துச்சிப்பி என்றாக்கி அதன் கோளையும் செவ்வாய் என்றாக்கி முருகனை குறிக்கும்படி மாற்றிவிட்டான். பார்த்தீர்களா? இதிலிருந்து சித்திரை என்ற முதல் மாதத்தை முதன் முதலாக 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே முருகன் உருவாக்கினார் என்ற எனது ஆய்வு வழி அனுமானத்தை பிராமணன் உறுதி செய்திருக்கிறான். இந்த நட்சத்திரம் ராவண கிரீடம் என்பதால் இதன் தெய்வம் தவஸ்தர் எனும் ராவணன்தான். இதன் சின்னம் ராவணனின் கிரீடம்தான். ராவணன் சிவதாசன் என்பதால் ராவண கிரீட நட்சத்திரத்தின் கோள் சூரியனாக இருக்கலாம். ராவணனுக்கான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தும்.